அப்புறம் கருவேப்பிலை ஊறுகாய் அரைக்க போகிறோம். இந்த கருவேப்பிலை வச்சுக்கிறோம், கொத்தமல்லி வச்சுருக்கிறோம், இந்த இஞ்சி பூண்டு, இந்த புளி வச்சுருக்கிறோம். காஞ்ச மிளகாவும் ஒரு 3 காஞ்ச மிளகா வச்சுருக்கிறோம். இந்த எண்ணெய் ஊற்றுறேன்.
கறிவேப்பிலை ஊறுகாவா?
ஆமாம், கருவேப்பிலை ஊறுகாய்.
3 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கீங்க.
ஆ, 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். புளி போடுறேன்.
எண்ணெய் தெறிக்குது.
கடாயே தண்ணியில் இருந்ததுப்பா கரண்டி. இதோ
பூண்டு இஞ்சியா?
பூண்டு இஞ்சி போடுறேன். பச்சை மிளகா இருந்தாலும் வைக்கலாம், 1 2. இந்த நான் 3 காஞ்ச மிளகா வச்சுக்கிறேன். நல்லா கொஞ்சம் இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
பூண்டு இஞ்சியும்.
ஆமாம், பூண்டு இஞ்சியும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இந்த இப்போ கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். நல்லா இருக்கும். ஒரு ரசம் சாப்பாடு, சாம்பார் சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும். கருவேப்பிலை ஊறுகாய்.
கறிவேப்பிலை ஊறுகாய்.
ஆமாம்,
வெள்ளை முடியெல்லாம் கருப்பாயிடும்.
ஆமாம், முடியும் கருப்பாக இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிட்டாலும் முடி கருப்பாக இருக்கும். கருவேப்பிலை சாப்பிட்டாலும் இது பித்தத்துக்கெல்லாம் நல்லதுப்பா.
நெல்லிக்காய், கறிவேப்பிலை ஊறுகாய்.
ஆ, கருவேப்பிலை ஊறுகாய் பித்தத்துக்கெல்லாம் நல்லது. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா இருக்கும். இந்த தீயை கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி இதை உப்பு போட்டுக்கலாம். இந்த பாருப்பா, கல் உப்பு போடுறேன்.
கல் உப்பா?
இதோ நம்ம எண்ணெயில் வதக்க நல்லா புளி அது போடுறேன்.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கும் ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சாம்பார் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, கார குழம்புக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே மிக்சியில் அரைச்சி உப்பு புளியெல்லாம் போட்டோம்ப்பா. ஆஃப் பண்ணிட்டோம் அடுப்பை. இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டுன்னு அரைச்சி சாப்பிட வேண்டியது தான்.
மிக்சியில் அரைச்சிடணுமா?
முடிஞ்சிச்சு. ஆமாம், மிக்சியில் அரைச்சி சாப்பிட வேண்டியது தான். நல்லாயிருக்கும் சூப்பராக.
புதினா ஊறுகாய் ரெடி.
ஆ, கருவேப்பிலை ஊறுகாய், கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி.
ஓ சாரி, கறிவேப்பிலை ஊறுகாய் ரெடி.
கருவேப்பிலை ஊறுகாய்க்கு வதக்கணும்.
ம்.
அதை மிக்சியில் போட்டு அரைச்சிடுறோம். தாளி கிரி ஒன்றுமே வேணாப்பா, அரைச்சி அப்படியே சாப்பிட வேண்டியது தான்.
ம்.
அவ்வளோதான்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைக்கணுமா?
ஆமாம், தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதை அப்படியே இட்லிக்கு வச்சுக்கின்னு சாப்பிட போகிறோம்.
கருவேப்பிலை சட்னி.
கருவேப்பிலை சட்னி அப்படியே இட்லிக்கு வச்சுன்னு சாப்பிட போகிறோம் நம்ம. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சுடு சுடு இட்லி ரெடி ஆகுது. இட்லிக்கு கருவேப்பிலை சட்னி சாப்பிட்லாம் வாங்க.